ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் வீட்டுக்காரோட வருமானத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். என் வீட்டுக்காரர் வண்டிக்கு எவ்வளோ மூட்டைங்க ஏறுதோ அதை பத் தான் ஃப்ரெண்ட்ஸ் சம்பளம். ஆயரூபாவும் இருக்கும், எட்நூறுபாவும் இருக்கும், தொள்ளாயிரூபாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மூட்டை ஏறுறதை பொறுத்து தான் எவ்வளோ சம்பளம்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. எங்கள் அம்மாவுக்கு ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது. எங்கள் அம்மாவும் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வருமானமும் எங்கள்கிட்ட தான் தராங்க, எங்கள்கிட்ட தான் தருவாங்க சம்பளம். அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இந்த சம்பளத்தை வச்சு நானும் லோனை க அடைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வார வட்டிக்காரங்க ரெண்டு அண்ணனுங்க வருவாங்க. ஒரு அண்ணன்கிட்ட கட்டி முடித்த பிறகு அது மூணு மாதம் முடியறதுக்குள்ளே ரெண்டாவது அண்ணன்கிட்டேயும் நான் கட்டி முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி முடித்து மூணு மாதத்துல அதை முடித்து கொஞ்சமாக இருக்கும்போது அதையும் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அண்ணன்கிட்ட முடித்த உடனே நான் அந்த அண்ணன்கிட்டேயும் அப்படி தான் நான் எடுத்துப்பேன். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த தொள்ளாயிரரூபா, ஆயரூபா, எட்நூறுரூபா இவ்வளோ தான் வரும். இதில் இவ்வளோ தான் காசு நம்ம சொல்ல முடியாது. இதுலேயும் நான் பத்தாயிரம் எடுத்து வைக்கணும். அந்த அண்ணனுங்கிட்டேயும் நான் வாரம் ஆயரூபா கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ சம்பளம்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் தான் நான் காலேஜ் ஃபீஸும் கட்டணும். ஆனால் எங்கள் அம்மாவோட வருமானமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஏன்னா எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க. அந்த காசையும் நான் இதில் போட்டு தான் வீட்டு லோனை அடைப்பேன். கொஞ்சம் சிக்கனமாகவும் இருப்பேன். மளிகை பொருளுங்க வாங்கும் போது நான் எழுதி வச்சுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்குவேன். அங்கே போய் கையில் காசு இருக்குன்னு எல்லாத்தையும் நான் வாங்க மாட்டேன். என்னென்ன பொருள் வேணுமோ ஒரு மாதத்துக்கு தேவையான பொருளை அப்படின்னு நான் மளிகை லிஸ்ட்டு மாதிரி எழுதி வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் எடுத்துகிட்டு போய் நான் வாங்குவேன். கண்டதை நான் வாங்க முடியாது. ஏன்னா நான் என் தலையை அடமானம் வச்சாவது வீட்டு லோனை அடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்னோடய கணவரோட சம்பளத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதில் தான் நான் எல்லாமே சமாளிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வீடியோலேயும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி நல்ல அரிசியும் வாங்கணும், எண்ணெய் எல்லாமே வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னோடய குடும்ப சூழ்நிலை ஓடுது. Okay, bye.